ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா துண்டை ப துண்டை பார்த்தாலே நிறைய பேர் கண்டுபிடிச்சிடாங்க, சரிங்களா? அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்தா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களாங்க? என் பிள்ளைங்க சதீஷ் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது. என்ன அசதியாக இருக்கா தங்கம்? ஆமாம், என் பிள்ளைக்கு அசதியாக இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னு கேட்டேன், ஏன் என்ன அசதின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் கம்மி, சரிங்களா? பார்த்தீங்களா, ஒரு அஞ்சாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆமாம் நாலு அஞ்சு சேர் தான் கிடச்சிருக்கு. ஒரு நாலஞ்சு சாக்கு வியாபாரம் தான். பட் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ரொம்ப கையிலேருந்து நட்டப்பட வேண்டாம், ஏதோ வரவுக்கு செலவுக்கு சரியாக பண்ணிக்கலுது. ஓகேங்களா? அப்படி தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் டான்ஸ் பண்ணிருக்கேன் ஷார்ட்ஸ் வீடியோ. நிறைய பேர் கேட்டுக்கிருந்தாங்க டான்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு. நானும் அதேமாதிரி டான்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் எல்லாருமே. எல்லோரும் முழு வீடியோ பார்க்க சொல்லுவாங்க, நான் ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள் அப்படின்ட்டுருக்கேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா சதீஷ் தான் அன்றைக்கி வீடியோ எடுத்தாப்புல. ஓகேவா? வீடியோ எடுத்துக்கிருந்தாப்புல. அப்படியே கேமரா அப்படியே கொண்டு வந்தான் என் மகன். நீயா திரும்ப கையடியா நல்லா மோத்த காமிடா பார்க்கணும், அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பானடா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதாவது நாங்கள் வேலை இன்னைக்கு காலையில் ஏன் இன்றைக்கி வியாபாரம் டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் சுற்றுக்கு டைம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வரும்போது லேட்டாகி போச்சு. என்னோட எப்போ பார்த்தாலும் லேட்டாக லேட்டாக அப்படின்னு நினைப்பீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், டன் டடைங், இதுதான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டேபிள் உள்ள இன்ஜினில் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. கடையில் வந்து காந்தி வந்து கரெக்டாக ஆயிரரூவா கொடுத்துட்டாப்புல முந்நூற்றம்பது ரூபா செலவு எங்களுக்கு. ஓகேங்களா? எடுத்து கரெக்டாக ஒரு ஆறு நாள் ஆகுது, ஆறு ஏழாவது நாள் இன்றைக்கி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சரி அப்படின்ட்டு பார்க்கல நேற்று வேலை வந்துருச்சு. என்னடா அப்படின்னு பார்க்கல நேற்று வேலை வந்துருச்சு. என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதான் உண்மை. டைம் இல்லை. ஏன்னா நிறைய நாங்கள் வண்டி விடும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஆள் நிறைய நின்றுக்கிருந்தாங்க. சரி அவங்க முன்னாடி எடுக்க வேண்டாம் வீடியோ அப்படின்ட்டு தான் ஆயில் மாற்றணும் அப்படின்ட்டாங்க. ஆயில்னால் நம்ம ஆயில் வந்து நம்ம கிரீஸ் ஆயில் மாற்றுவாங்க பார்த்திங்களா, அதுமாரி ஆயிலு ஃபில்ட்ரு எல்லாமே மாற்றினாங்க. இந்த பாருங்க அவங்களே கொடுத்துருக்காங்க. எங்கள் இந்த வண்டியை பாருங்கள், இந்த பாருங்க. நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, அதனால் இந்த பில்லோட காமிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேஎல் பதினஞ்சு, அடுத்து என்னது, ஆமாம் கேஎல் பன்னிரெண்டு, கேஎல் பன்னெண்டுங்க. ஓகேவா? சாரி, கேஎல் பன்னெண்டு, அடுத்து எஃப் நாற்பத்தஞ்சி சைபர் ஒம்பது நம்ம வண்டி நம்பர். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க எல்லாருமே. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவுன்னு பார்த்தீங்கன்னுங்க, ஆயில் மாற்றினதுக்கு ஆயில் மாற்றினதுக்கு தொள்ளாயிரரூவா. ஓகேவா? வேறு எதுவும் ஃபில்ட்ரு மாதிரி ஒன்று மாட்டினாங்க, அதுக்கு நூறுரூவா. பிற ஒன்று பார்த்தீங்கன்னா எம் எல்பிசி அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பத்து, ஒரு நூற்றம்பது, ஒரு தொள்ளாயிரம், ஒரு நூறு, எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டல் பாருங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட்டிருக்காங்க இன்றைக்கி. இது ஏன் திரும்ப ரிட்டர்ன் கம்மி ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா இன்றைக்கி வந்திருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ செலவு வந்திருக்கு. ஓகே, நம்ம நான் நினச்சேன் சரி செலவு இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்ட்டு நானும் கரெக்டாக காந்தி கடையில் கரெக்டாக சொன்னேங்க. கடையில் போய் அவர்கிட்ட சொன்னேன், காந்தி இந்த மாதிரி பில்லு வந்திருக்குன்னு. பில்லு வந்து அதில் எனக்கும் தெரியாது ரவி, ஏன்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து வண்டி கொடுத்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா செலவு, அதில் நான் ஆயிரம் கொடுத்துருக்கு, நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா போட்டீங்க, இந்த விட்ட நீங்களே க கொடுத்துருங்க அப்படின்னாப்புல. அது நான் ஏன் இவ்வளோ ரூபா நான் கட்ட முடியுமா? ஏன்னா வண்டி வாங்கி நாலு அஞ்சு நாள் தான் ஆகுது, சரிங்களா? ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம்னாலும் தெரியாது, நாலஞ்சு நாளில் எப்படி காந்தி நான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வாடகை வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுக்கணும் ரவி, நான் அதை நான் உங்கள்கிட்ட கேட்கல, அதனால் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாப்புல. சரி அப்படின்னு நான் அஞ்சு நூறு ஐநூறாவது கொடுங்களேன், எடுத்து நாலஞ்சு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம்னாலும் கூட தெரியாது, இப்போ நம்ம இப்போ தானே தொடங்கியிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நான் தரமாட்டேன் அப்படின்ட்டாப்புல. ஆயிரத்தி நூற்றி அறுபது என் கையிலேருந்து தான் போயிருக்கு. அதில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது. இதை வந்து நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, வண்டி எடுத்து லாபம் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தால் புது வண்டி எடுத்திருந்தா நமக்கு லாபம், ஏன்னா செலவு வராது. இது செகண்டில் எடுத்ததுனால சின்ன சின்ன செலவுகள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேறு மகராசன் ஒரு பையன் வண்டி ஓட்டிக்கிருந்தாப்புல. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் நாலு மாதம் வண்டி ஓட்டியிருக்காப்புல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் மாற்றாமல் அப்படியே வச்சுட்டு போயிட்டாப்புல. அவங்க ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் வியாபாரம் பார்த்துட்டு பிறகு ரூமை காலி பண்ணி போவோம். இந்த வண்டி அவங்க வந்து ஓட்டிக்கிருந்தாப்புல. இப்போ அவங்க கோட்டை எங்கேயோ போயிட்டாப்புல. அதனால் மாற்றின உடனே அந்த ஆயில் அந்த ரிப்பர் எல்லாமே சேர்ந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வர்றது தான், சரிங்களா? அதை வந்து வண்டிக்காரங்க கடைக்காரங்க சொல்லவும் முடியாது, ஏன்னா டெய்லி வாடகை நம்ம கொடுக்குறது இல்லை. பட் நம்ம கையிலேருந்து செலவழிச்சுக்கோங்கன்ட்டாங்க. நான் த ஒரு ஐநூறுரூவா கொடுங்கன்னா இல்லை ரவினா நான் முடியாது அப்படின்ட்டாங்க. நீங்கள் வியாபாரம் பார்க்கிங்களா, நான் பார்த்து நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க, நான் கேட்கல உங்கள்கிட்ட வாடகை எதுவும் கேட்கல அப்படின்ட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் தான், அதுக்கடுத்து எனக்கு வாடகை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. பல இதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனை இருக்கா வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு கூட நம்ம நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களும் சரி இல்லை முடியாத, ஆனால் அவங்களே நினச்சிருக்கலாம். என்ன அப்படின்னா, சரி நமக்கு தானே வியாபாரம் போடுறாங்க டெய்லி, எப்படியாவது ஒரு பத்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் நமக்கு வியாபாரம் கொடுக்க கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அதில் எப்படியும் பத்து முந்நூறு நானூறு ஐநூறு மிச்சம் வருமே, அப்போ சரி ரவியன்ட்ட கொஞ்சம் குறைச்சிக்கலாம், கொஞ்ச நாள் போக போக கொஞ்சம் குறை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் அதுவும் முடியாது அப்படின்ட்டாப்புல. சரி அப்படின்ட்டு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். ஓகே இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, சரி அவங்களே அப்படி சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நாங்களே செலவை ஏற்றுக்கிட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பத்து ரூபா குறைச்சிட்டாங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பதும் ஒரு முந்நூற்றம்பதும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட. நான் கரெக்டாக ஆறு நாள் வாடகை நூற்றம்பது ரூபா வச்சு கொடுத்தா அது கொஞ்சம் தொள்ளாயிரம் தான், மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா அறநூறுவா தான். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம கடவுள் புண்ணியத்தில் ஏதாவது வியாபாரம் கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தான், அதான் என் மகன் டல்லாக இருக்கான், சரிங்களா? இதை ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இதெல்லாம் ஏன் ஏன் எங்கிட்ட வந்து சொல்லிக்கிறீங்க வீடியோ போட்டு அப்படின்னு நினைப்பாங்க. பட் வந்து நமக்கு வந்து வியாபாரம் கம்மினால கொஞ்சம் நம்ம புதுசாக வந்ததுனால அவங்களே விட்டு கொடுத்துருக்கலாம். சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் வாடகை கொடுக்கல இல்லை இருக்கட்டும். தீபாவளி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. பாப்போம், நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி வண்டி ஓட்டி படிச்சுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கை கூச்சம் இருக்குது, நான் ஒத்தையில போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். பட் கொஞ்சம் கை கூச்சம் இருக்குது. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதல் தொடக்கம், நம்மளோட முதல் போனி நம்ம முதல் விளக்கு வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து வெற்றி செல்வன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் சதீஷ்குமார் தான். சரிங்களா? இது வந்து வேறு மாற்றமே இல்லை. அது அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்புறோம். மணியை பார்த்தீங்கன்னா இப்போ மணி அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு. இன்றைக்கி வியாபாரம் ரொம்ப டல்லு. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நம்ம வரவுக்கும் செலவுக்கும் போய்க்கிருக்கோம். சரிங்களா? சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்களும் கிளம்புறோம். என் பையன் உட்காந்து யோசனை பண்ணிட்டே இருக்கு, என்னடா அப்பா இப்போ கூட வந்துக்கிடுவாங்களா என்னன்னு சொல்லவும் முடியல. ஏன்னா வீடியோ வேறு, கோவிக்க முடியாது அப்படின்னு நினப்பான்னு நினைக்கேன். சரி, எதாக இருந்தாலும் இருக்கட்டும். ஆல்ரெடி தெரியும், நம்ம ஏன்னா சோசியல் மீடியாவில் இறங்கியிருக்கோம், நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம் தெரியும். சரிங்களா? அதான் எல்லாருமே பாருங்கள். அதேமாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பாருங்கள் எங்கள் வியாபாரத்தை பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சாக்கு. ஆமாம், அஞ்சு சாக்கும். இது சாதாரணமாக நான் நடந்து வாங்குறது தான். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப அலைச்சல் இல்லை. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் நாங்கள் சாப்பிட்டு கொடுத்தோம். ஏன்னா ஒரு இடத்துல வியாபாரம் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் வந்து வியாபாரம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு லாபம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? நமக்கு நல்ல ஒரு நாளைக்கு வியாபாரம் கம்மியாக இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரம் கூட இருக்கும். சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்கள் வண்டி எடுக்கிறோம். எடுத்து எடு எடுத்துங்க போ. ஓகேவா? ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்ங்க, பாய் பாய் பாய். வீட்டுக்காரங்களெல்லாம் பார்த்துருக்க, என்னடா வீடியோ எடுத்துக்கிருக்காங்களா அப்படின்னு. நாங்கள் எங்கள் வண்டி வீடியோ தாங்க எடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகேங்களா? பாருங்கள், நாங்களும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? அம்மாச்சி போட்ட ஆ ஸ்டார்ட் அடியா. என் மகன் எல்லோரும் வண்டி எடுத்துகிட்டு வரதை பாருங்கள். முதல் சர்வீஸு எல்லோரும் நான் வண்டி எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க. என் மகன் இன்னைக்கு வண்டி எடுத்துகிட்டு வரதை நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஆ பார்த்தீங்களாங்க? ஓகேவா? எல்லாருமே நிறையா பேரோட ஆசை. நாங்கள் அதை லைவ் நேரடியாக காமிச்சிருவோம். சரிங்களா? அதே மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் டிரைவிங் படிச்சுக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நானே வீடியோ போட்டுக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க, பாய் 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 சொல்லுதாங்க. அவ்வளோ மணி அஞ்சு மணி அஞ்சு அஞ்சே ஆச்சியா. பாவம் என் பிள்ளை ஏதாவது வீட்டில் யாரும் கொடுப்பாங்கன்னு வீட்டை எட்டி எட்டி பார்க்குது. என்ன பண்ண என்ன? அதான் தகப்பனுக்கு தலை புள்ள சும்மா தாங்குமா. அது மாதிரி என் பிள்ளை வந்து எனக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்டு வண்டியெலாம் சொல்லி கொடுத்து வந்து சுமையை தாங்கிட்டு இருக்கு. சரிங்க, கடவுள் முடிஞ்சு நானும் வண்டி வேகமாக ஓட்டி பழகிட்டோம்னா பிரச்சனை இல்லை. பரவா, ஆல்ரெடி என் பையன் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு பிடிச்ச தொழிலை பார்க்கட்டும். சரிங்களா? ஓகேங்க, பாய்ங்க, பாய் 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 சொல்லுங்க.